அரிசி மாவு இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அரிசி மாவு தேவையான அளவு நான் 1.5 டம்ளர், பெரிய டம்ளரில் 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். நல்லா சலிச்சுக்கோங்க. சுட தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 2-3 ஸ்பூன் சட்னி கரண்டியில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா கலந்துக்கிட்டு கொதிக்கிற தண்ணி எடுத்து சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி தண்ணி கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு கலந்து விட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஒரே வாட்டி ஃபுல் தண்ணி ஊற்றிடாதீங்க. 1.5 டம்ளருக்கு 1 டம்ளர் தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். இந்த மாதிரி கலந்துக்கோங்க. நல்லா கரண்டியால் ஒரு கலந்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு உதிரி உதிரியாக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி கொல கொலன்னு தோசை மாவு மாதிரி பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு தட்டில் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சுக்கோங்க. இளம் சூடாக இருக்கும். நான் உடனே தான் செஞ்சேன். உங்களால் சூடு பொறுக்க முடியலன்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி மாவு ஒன்றா ஆக்கிக்கோங்க. வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. தாளிக்கிறப்ப எண்ணெய் அந்தளவுக்கு ஊற்ற தேவையில்ல. ஆனால் இப்போயே எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், மாவு நல்லாயிருக்கும், சாஃப்டாக வரும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மொத்தத்துக்கு 4 ஸ்பூன் எண்ணெய் தான். 4 பேர் இருந்தால் ஆளுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் கணக்கு தான் வரும். ஆனால் எண்ணெய் அதிகமாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி மாவு ஒன்றா ஆக்கிட்டு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. தட்டில், எந்த தட்டில் வேக வைக்க போகிறீங்களோ அந்த தட்டில் எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி மாவு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. உருண்டை சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசைஞ்சிங்கன்னா நல்லா இழுக்க வரும். மைதா மாவில் இழுப்போம்ல, அந்த மாதிரி இழுக்க வரும் அரிசி மாவு. இந்த மாதிரி விரலில் கரெக்டாக எடுத்திங்கன்னா அளவு ஒரே அளவாக வரும் உருண்டை. எங்கள் ஊரில் நல்லா மழை பெய்யுது, அதனால தான் மழை சவுண்டு கேட்கும். கையில் விரலில் நான் 5 விரலையும் வச்சு இது பண்ணிங்கன்னா ஒரே அளவில் வரும். ஒரு இட்லி பாத்திரத்தில் அடுப்பை பற்ற வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. உருட்டின கொழுக்கட்டை இருக்கு இல்லைங்களா, அரிசி மாவு கொழுக்கட்டை எடுத்து மேலே கொஞ்சமாக ஒரு கை அளவுக்கு தண்ணி தெளிச்சுக்கோங்க. காஞ்சி போகாமல் இருக்கும், சாஃப்டாக வரத்துக்கு, வெந்து வரத்துக்கு ஒரு கை அளவு தண்ணி தெளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக தான், இந்த அளவுக்கு தண்ணி தெளிச்சுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க.
வைக்கிறப்ப வெள்ளையாக இருக்கும், வெந்த பிறகு ஒரு கலரே மாறி வரும், நல்லாயிருக்கும் கலரு. அப்படியே வெறுமனே எடுத்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, குட்டி குழந்தைங்கள்லாம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாவு பெரியவங்களும் எடுத்து சாப்பிட்லாம், குழந்தைங்க மட்டும் இல்லை, நம்மளும் எடுத்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை ஒரு 5-6, உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு தேவையான அளவு. பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு கம்மியாக போட்டுக்கோங்க, கொஞ்சம் அரை அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழந்தைங்க நம்மளாம் சாப்பிட்ணுன்னா 2 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடி போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். தாளிச்சிட்டு மிக்சி ஜாரில் தேங்காய் பச்சை மிளகாய் இதிலே அரைச்சிக்கோங்க. 2 மிளகா போடுங்க, ரொம்ப காரம் இழுக்காது, அரிசி மாவு இல்லையா, அதனால் காரம் இழுக்காது. அதிகமாக போட்டுறாதீங்க, அப்புறம் காரம் சாப்பிட முடியாது. இது இந்த மாதிரியும் செய்யலாம், இன்னொரு மாதிரியும் சொல்கிறேன் கடைசியாக. 2 உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. அரிசி மாவு எடுத்து அந்த வெந்த மாவு ஒரு வாய் ஒன்று எடுத்து போடுங்க. உப்பு கரெக்டாக இருந்தால் விட்டுடுங்க, இல்லைன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நானும் போட்டேன்னு போடுங்க. 2 வதக்கு வதக்கின பிறகு இந்த கொழுக்கட்டையை எடுத்து சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. எனக்கு 2 தட்டு வந்துச்சு, நான் 1.5 தட்டு போட்டுக்கிட்டேன். அரை தட்டு கொழுக்கட்டை எடுத்து வச்சுட்டேன். என் பிள்ளைங்க அப்படியே சாப்பிடுவாங்க. எனக்கு 2 பசங்க, அதனால் சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிறத போட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கலந்துட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். இன்னொரு மெத்தடில் வந்து தேங்காய்க்கு பதில் இட்லி பொடி இருக்குல்ல, தாளிக்கிற பொருள்லாம் இதே தான். இட்லி பொடி தேங்காய்க்கு பதில் இட்லி பொடி போட்டுக்கிட்டால் சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you பார்த்ததுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் போடுங்க.